அவர் வக்கர நிவர்த்தி ஆகிற அந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படி ஒரு பொற்காலம் உங்கள் தொழிலுக்கு சனி தசையோ சனி புத்தியோ நடந்தால் அப்படியா ஒரு ஒரு சொல்லவே வேண்டாம், 1000 மடங்கு பலனை உறுதியாக கொடுக்கும். நாலாம் இடத்தை வக்கர நிவர்த்தியாகி பார்க்குற அந்த நாளில் இருந்தே ரெண்டு ஒரு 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 கோணாதிபதி ஒரு ஒரு சதுரத்தை பார்க்கறதுனால ஒரு அற்புதமான ஒரு பலனை கொடுத்து அது இவரை போல் ஒரு மிகப்பெரிய யோகத்தை ரிஷபத்துக்கு செய்யறதுக்கு வேற கிரகங்கள் பஞ்சமாதிபதி புதனால் கூட முடியாது. ஒரு சனி மாதிரியான சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த மாதிரியான கிரகங்கள் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் தான். நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இப்போது சனியினுடைய வக்ர நிவர்த்தி பலன்களை வந்து ஒவ்வொரு ராசியாக பார்த்துட்டு இருக்கிறதுல இப்போ வந்து ரிஷப ராசிங்கிற காலபுருஷனுக்கு 2ஆம் இடம்ங்கிற தன பொருள் ஸ்திர ராசி, ஒரு அற்புதமான ஒரு ராசி ரிஷப ராசி. அதுக்கு இந்த சனி 9ம் 10க்கும் உடைய 2 சுபஸ்தானத்துக்கு உறைவராகிறார். இவர் கடந்த 4.5 மாசமாக வக்ரகதியில் இருந்தார். உங்களுடைய 10ஆம் இடத்தில் 10ஆம் அதிபதி. இப்போ அவர் வக்ர நிவர்த்தியாகிறார். 15/11/2024 வெள்ளிக்கிழமை மாலை 7:45 வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த வக்ர நிவர்த்தி ஆகிற காலகட்டத்தில் என்னென்ன வக்ர காலத்தில் தொழிலில் சில இடைஞ்சல்கள், தொழிலில் சில மந்தங்கள், சில முதலீடுகளை போட்டு அந்த முதலீட்டை பணம் பண்ண முடியாத சூழ்நிலை, உங்களுடைய சமுதாய அந்தஸ்தில் ஒரு பதவிக்காக நீங்கள் வெயிட் பண்ணியிருக்கீங்க, அது பெண்டிங்லேயே இருக்கும். உங்களுடைய தெய்வீக சம்பந்தமான நிறைய விஷயங்களை நீங்கள் செய்ய முடியாமல் ஒரு தாமதம், சனி தசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்தால் இதனுடைய தாக்கத்தை நீங்கள் 100 மதிப்பெண் உணர்ந்திருக்கலாம். இப்போது சனி தசை சனி புத்தியே இல்லைன்னா இதனுடைய மதிப்பெண் கண்டிப்பாக ஒரு 30% இருக்கும். ஆனால் தொழில் ரீதியாக கண்டிப்பாக ஒரு தடுமாற்றம் உங்களுக்கு உறுதியாக இருந்திருக்கும். ஏன்னா அவர் 10ஆம் அதிபதி. நீங்கள் தான தர்மங்கள் ஏதாவது செய்யலைன்னு, இப்போ அனாதாசிரமத்துக்கு இது செய்யலாம் அல்லது இவங்களுக்கு இது இந்த உதவிகளை பண்ணலாம்னு நீங்கள் நினச்சிருந்தா கூட அதை திருப்தியாக போய் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு தடைகள் வந்துக்கிட்டே உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த தடைகள் விலகி தொழில் ஸ்தானம்ங்கிற அந்த கும்ப ராசி தான் உங்களுக்கு 10ஆம் இடம். அது சனியினுடைய மூலத்திரிகோண வீடு. அந்த வீட்டில் அவர் ஆட்சி பலமாக மூலத்திரிகோண வீட்டில் அவ்வளவு ஒரு ஃபுல் மார்க் வாங்கி அவர் உட்கார்ந்துருக்கார். இப்போ அவர் வக்கர நிவர்த்தி ஆகிற அந்த காலகட்டத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படி ஒரு பொற்காலம் உங்கள் தொழிலுக்கு சனி தசையோ சனி புத்தியோ நடந்தால் அப்படியா ஒரு ஒரு சொல்லவே வேண்டாம், 1000 மடங்கு பலனை உறுதியாக கொடுக்கும் இந்த கோச்சாரம். அப்போது சனியினுடைய 10ஆம் இடத்தில், அதாவது ஒரு சனி மாதிரியான சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த மாதிரியான கிரகங்கள் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம்தான் ஜோதிடத்தில் சொல்லப்படுறது. அப்போது உங்களுக்கு சனிங்கிற கிரகம் தன் வீட்டிலேயே இருந்து ஆட்சி பலமாக இருக்கிறனால உங்களுக்கு தொழிலில் ஒரு வளர்ச்சி, பொருளாதாரம் சம்பாதிக்கணுங்கிற முழு முயற்சிகள் இருங்க. உறவுகளும் இனிமைகளும் போகக்கூடாது. இப்போ பொருளாதாரம் சம்பாதிக்கிற ஏஜில் இருக்கிறவங்க ஃபுல்லாக அதை கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வை கொடுக்கும். ரெண்டாவது, இந்த வக்கரமாக இருந்த காலகட்டத்தில் உங்கள் பொருளாதாரத்தை மந்தப்படுத்துச்சு. உங்கள் பாருங்கள், உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம்ங்கிற சூரியன் வீடு, அது உங்கள் சுகஸ்தானம். உங்கள் தாய், உங்களுடைய சொத்து, உங்களுடைய அசையும் அசையா ப்ராப்பர்ட்டிஸ், சொத்துக்கள், வண்டி வாகனம், நீங்கள் உங்களுடைய கல்வி, இந்த மாதிரி விஷயங்களை படிக்க முடியாமல் போகும். நீங்கள் வச்சிருக்கிற வண்டி வாகனத்தில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை, ஏதாவது அடிக்கடி ரிப்பேர் வந்துக்கிட்டே இருக்கும், செலவு வந்துக்கிட்டே இருக்கும், நைய் நையின்னு அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு பூமி வச்சுருக்கீங்க, வீடு வச்சுருக்கீங்கன்னா அதில் நை நைன்னு ஏதோ ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட்டாக இல்லாமல், ஒரு திருப்தியே இல்லாமல், இது என்னடா இந்த இடம் சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை இந்த வக்கரகதி பார்வையில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். இந்த வக்கரத்தில் இந்த வக்கர நிவர்த்தியான பிறகு என்ன பண்ணுவார்னா, அதில் ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு சனி, ஏன்னா அவர் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கும் உடையவர். 9ஆம் இடம்ங்கிறது பாருங்கள், எப்பேற்பட்ட குழப்பத்திலிருந்தும் ஒருவர் மீளணுன்னா அவங்களுக்கு 9ஆம் வீட்டு தசையோ 9ஆம் வீட்டு புத்தியோ 9ஆம் அதிபதியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அற்புதமான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ கூட அப்படி செய்யாது. 9ஆம் இடம் தான் உங்களுக்கு கரெக்டாக கைட் பண்ணும், இது சரி தவறுன்னு. அப்போது 9 குடையவர் உங்களுக்கு 10க்கும் உடையவராகிறார். தர்ம கர்மாதிபதி யோகம் சனி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வரமான ஒரு கிரகம் ரிஷபத்துக்கு சனி தான். அவர் 4ஆம் இடத்தை வக்கர நிவர்த்தியாகி பார்க்குற அந்த நாளில் இருந்தே உங்களுக்கு வீடு வாசல் சம்பந்தமான குழப்பம் நீங்கும், வண்டி வாகனம் சம்பந்தமான குழப்பம் நீங்கும், உங்களுக்கு சொத்து சம்பந்தமான லிட்டிகேஷன்ஸ் இருந்தால் கம்மியாகும், அதில் ஏதாவது வழக்கு நடந்துட்டு இருந்தால் கூட அதில் உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக தான் வரும். அப்போது உங்களுடைய கல்வியில் ஏதாவது நீங்கள் கல்வி அதாவது படிக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏஜில் இருக்கீங்கன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த படிப்பில் இதை படிக்கலாமா வேண்டாமா, இந்த ஸ்கூலில் சேர்ந்தது சரியா, இந்த புஸ்தகம் வாங்கினது சரியா, இந்த கோர்ஸ் சேர்ந்தது சரியான்னு ஒரே அக்கப்போராக இருக்கும். ஆனால் அது சரியாகி இதை நான் இப்படி தான் பண்ணணும், இது எனக்கு இப்படி தான் இருக்குது, நான் இதை இப்படி பண்ண போகிறேன்னு ஒரு தெளிவு கிடச்சி அதில் ரொம்ப கிராண்ட் மார்க்கும் சக்ஸஸும் அப்படி சீல் அடித்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளவு தெளிவாக நீங்கள் இயங்க போகிறீங்க. உங்கள் உடம்பு கூட பாருங்கள் முடக்கமாக இருந்திருக்கும் சனியினுடைய வக்கர பார்வையில். ஏன்னா 4ஆம் இடங்கிற சுகஸ்தானம். நீங்கள் பெட்டில் படுத்து தூங்குறதா இருந்தாலும் சரி, காரில் சொகுசாக போகிறதா இருந்தாலும் சரி, பைக்கில் கம்ஃபர்ட்டாக ஏசியை போட்டு உட்கார்ந்துருக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு காரில் ஏசி ரூமில் இருக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல உங்களுக்கு இடைஞ்சல் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ உங்கள் உடம்பே கம்ஃபர்ட்டாக உதவி பண்ணும். ஏன்னா அவர் 9ஆம் அதிபதி 4 2 ஒரு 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 கோணாதிபதி ஒரு ஒரு சதுரத்தை பார்க்கறதுனால ஒரு அற்புதமான ஒரு பலனை கொடுத்து, அதுக்கெல்லாம் உங்கள் வயசானவங்களாக இருந்தால் அதுக்கான மருந்து கொடுத்துரும். சிறு வயசாக இருந்தால் சின்ன எக்ஸசைஸ் பண்ணால் கூட அதுக்கு பலன் கொடுத்துரும். அல்லது ஒரு தெய்வத்தை நமஸ்காரம் பண்ணி ஒரு பரிகாரம் பண்ணும்போது பலனை கொடுத்துரும். அப்போ இதுவும் ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு கிளாசிக்கலான ஒரு சூப்பரான இந்த சனியினுடைய பார்வை. சிறு கசப்புகள் இருந்தால் கூட உங்களுக்கு சௌக்கியத்தை உறுதியாக கொடுக்க போகுதுன்னு நீங்கள் வந்து உறுதியாக நம்பலாம். ரெண்டாவது, தன்னுடைய 10ஆம் பார்வையாக 7ஆம் இடமான உங்களுக்கு ரிஷபத்துக்கு நேர் 7 விருச்சகம். அது வந்து உங்களுடைய வாழ்க்கை பார்ட்னர், நீங்கள் உங்களுடைய வெளிநாட்டு பயணம், உங்கள் மனைவியின் சொத்து, இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லக்கூடிய ஒரு இடம். உங்கள் சமுதாயத்தில் நீங்கள் யாரெல்லாம் சந்திக்கிறீங்களோ அப்படியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட 7ஆம் இடம்ங்கிறது லக்னத்தை போலவே ஒரு இணையான ஒரு முக்கியமான இடம். அந்த இடத்த பார்க்கறதுனால என்னென்னா, மற்றவங்க கூட நீங்கள் ஒத்துழைச்சி போகிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்றவங்க கூட நீங்கள் புரிதலை ஏற்படுத்திக்கிறதும், வாழ்க்கை துணை கூட அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்திக்கிறதும். பாருங்கள், 9ஆம் அதிபதியாக பார்க்கறதுனால கசப்புக்கள் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அங்கே இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை ஸ்லோவாக இருப்பார், அதிகமாக வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும், நீங்கள் நினச்ச நேரத்தில் கிடைக்காம தாமதமாக கிடைக்கும், தாமதப்படுத்தும். நீங்கள் நினச்ச நேரத்தில் நடக்காமல் உங்கள் வாழ்க்கை துணையோ உங்கள் பார்ட்னரோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நபரோ சரியான நேரத்திற்கு சுறுசுறுப்பாக உங்களுக்கு செயல்பட விடாது. அது மட்டும்தான். மற்றபடி உங்கள் பாக்யாதிபதி ஏழை பார்க்கும்போது உதவிகள் உறுதியாக கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும். அப்போது ரிஷபத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு கோணாதிபதி, ஒரு கேந்திராதிபதி சனி, இவரை போல் ஒரு மிகப்பெரிய யோகத்தை ரிஷபத்துக்கு செய்யறதுக்கு வேற கிரகங்கள் பஞ்சமாதிபதி புதனால் கூட முடியாது. ஏன்னா அவர் ஒரு சாஃப்டான பிளானெட்டு. சனியெல்லாம் அப்படி இல்லை. நின்று 2.5 வருஷம் உங்களை அடித்த ஒரு ஓவரில் 6 பாலும் 6 அடிக்கிற மாதிரி உங்களை ஒரு சிறப்பான நிலைமைக்கு இந்த கோச்சாரம் உங்களை கை கொடுத்து உங்களை தூக்கி உங்கள் எல்லா குழப்பத்திலிருந்தும் மீட்டு உங்களை ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வைக்க போகுதுங்கிறது உண்மை. உங்களுக்கு இது ஒரு வெற்றிகரமான காலகட்டம் தான். இதுக்கு என்ன ஏதாவது பரிகாரம் பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்க, இப்போ 4ஆம் இடம்ங்கிற சுகஸ்தானம். உங்கள் வீட்டில் சுத்தமான நல்லெண்ணெயில் விளக்கேற்றுங்க, 2 விளக்கேற்றுங்க, அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
இப்போ 4ஆம் இடம்ங்கிறது அம்மன் வழிபாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அப்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் 4ங்கிறது சொந்த ஊர். அப்போ உங்கள் ஊருக்குள்ளே எந்த தெய்வம் பிரதான தெய்வமாக இருக்குன்னு பாருங்கள். அந்த அம்மனுக்கு நல்லெண்ணெயில் காப்பு போட சொல்லுங்கள். எப்போ போட சொல்லணும்? சனிக்கிழமை செய்யலாம். அது உங்களுக்கு சூரியனுடைய வீடாக இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். இந்த 2 நாளில் செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அப்படியே ரிலாக்ஸ் கிடைக்கும். சரி, உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை கம்மி பண்ணுறதுக்கு செவ்வாய் வீடு. அப்போது ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் கோயிலில் போயோ அல்லது பகவதி அம்மன் கோயில்லையோ எது உங்களுக்கு ஈஸின்னு பாருங்கள். பக்கத்தில் அந்த அம்பிகைக்கு நல்ல ஒரு அந்த முருகனுக்கோ நல்ல சுத்தமான நல்லெண்ணெயில் ஒரு 100 கிராம் 50 கிராம் கொடுங்க. நீங்கள் 1 லிட்டர் கலப்பட எண்ணெயில் கொண்டு தயவுசெய்து விளக்கும் போடாதீங்க, அது காப்புக்கும் கொடுக்காதீங்க. ஒரு விக்கிரகத்தை செதைச்ச தீய கர்மா நமக்கு வரக்கூடாது. அதே மாதிரி ஒரு அசுத்தமான எண்ணெயில் ஒரு விளக்கு போட்டு ஒரு கோயிலினுடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை நமக்கு எடுக்கக்கூடாது. அப்போது ஒரே ஒரு விளக்கு போடுங்க போதும். 100 கிராம் எண்ணெய் கொடுங்க போதும். நம்மளுடைய வசதிக்கும் நம்மளுடைய தற்காலிக அமைப்புக்கும் தகுந்த மாதிரி கொடுங்க. பின்னாடி நீங்கள் பெருசாக வளர்றீங்க, நிறைய கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்கன்னா என்ன வேணால் செய்யுங்க. அப்போது இப்போ இதை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு கை மேலே உறுதியாக நல்ல பலன்களை எல்லா விதத்திலும் சனி கொடுக்க ரெடியாக இருக்கார். நீங்கள் வாங்கிக்க ரெடியாக இருந்தால் சரி, உங்களுக்கு சூப்பர் பொற்காலம். நன்றி நண்பர்களே.